பிஎம் அவர்கள் இப்பொழுது ஒரு ஐந்து நிமிடங்கள் டெல்லி கணேஷை பற்றி ரொம்ப நேரம் பேசுவார். ஏன்னா பல படங்கள் அவரை வச்சு அவர் இயக்கியிருக்காரு. எங்கள் பல மேடைகள் எங்களோட டெல்லி கணேஷோடு அவர் பகிர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் காலத்தின் அருமை, ஏன்னா வீடியோவில் நிறைய பேசியிருக்கார். ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து இப்போ வந்தது டெல்லி கணேஷ் அவர்கள் இறப்புக்கு பிறகு. இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடியவரோடு அவர் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்.
அனை அனைவருக்கும் வணக்கம். டெல்லி கணேஷ் பத் இந்த பத்தாவது ஆண்டு விழாவில் ஒரு விஷயத்தை சொல்ல ஆசைப்படுறேன். ஒம்பது ஆண்டுகளும் உரத்த சிந்தனை நடத்திய பாரதி விழாவில் டெல்லி கணேசன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உங்களிடத்திலே மகிழ்ச்சியோடும் பெருமையோடும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கலந்துக்கிட்டாருங்கிறத விட நடிகர், அதுவும் குணச்சித்திர நடிகர். எங்கள் நடிகர்களெல்லாம் விழாக்களுக்கு வர்றது, கூட்டங்களுக்கு வர்றதுன்னா சில முறைகள் வச்சுருப்பாங்க. ஃபஸ்ட் கிளாஸில் தான் போவேன், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்குவேன், எனக்கு இந்த ஊரில் இருக்கிற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வேணும், இப்படிலாம் ஒரு ஒழுங்கு தனக்கு வேண்டியதெல்லாம் சொல்லி இதையெல்லாம் அந்த நிர்வாகிகள்கிட்ட கேட்டு இதெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும்னு சொன்ன பிறகு தான் ரயிலே ஏறுவாங்க. டெல்லி கணேசன் உதயம்ராம் சொல்லி ஃபோன் பண்ணுவார். உதயம்ராம் மாதிரி யாரும் டிக்கெட் போட முடியாது, ஹோட்டலில் ரூம் போட முடியாது, கன்வீனியன்ஸ் ஏற்பாடு பண்ண முடியாது, அவ்வளவும் பக்கா. அதுக்கு முக்கியமான காரணம் இவரில் இங்கே குருநாதர் விசு விசு சார்கிட்ட ஏற்பட்ட பழக்கம், அனுபவம், அதுதான் உதயம்ராம்கிட்ட இருக்கு. இவர் சொல்லுவார், சார் இந்த மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் கிடைக்கல, ஸ்லீப்பர் கிடைக்கல, நாங்கள்லாம் இப்படி போகிறோம், உங்களுக்கும் அந்த மாதிரி தான் போட வேண்டிய அவசியம் இருக்குது, அப்படி நான் போட்டுக்கிட்டு போகிறேன். சார் என்ன என்ன கேட்குறீங்க? உதய உரத்த சிந்தனை நானும் ஒரு உறுப்பினர், நானும் உங்களோட தான் வருவேன், உங்கள் ஹோட்டலில் தான் தங்குவேன், உங்களோட தான் சாப்பிடுவேன்னு எந்த பந்தாவும் இல்லாமல் ஒம்பது வருஷமும் நம்மோட பணியாற்றினார் என்பது மகிழ்ச்சியோடு உங்களுக்கு. அதுதான். ஆகவே அவர் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகர், எல்லாருக்கும் தெரியும். நான் சொல்ல ஆசைப்படுற குணச்சித்திர நடிகர் மட்டும் இல்லை, மனித நேயம் உள்ள மனிதராக வாழ்ந்தார். அதுதான் டெல்லி கணேசன் இருந்த ப்ளஸ் பாயிண்ட். ஆக டெல்லி கணேசனை பொறுத்தளவு என்னுடைய பல படங்களில் நடிச்சிருந்தாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய மாமனாராக எங்கேயே கேட்ட குரலில் புது கவிதையில் எல்லா படங்களுக்கும் மேலே பாலச்சந்திர சார் தயாரித்த சி ராகவேந்திரா படத்தில் நடித்தார்.
அவர் அன்னமாச்சாரின்னு ஒரு ரோல். அது கடைசியாக ராகவேந்திரரை சமாதி ஜீவ சமாதி வைக்கிற போது அவரை பார்க்கறதுக்காக இந்த அன்னமாச்சாரி எங்கேயும் காடு மலை ஆறு எல்லாம் கடந்து ஓடுவார். அவர் ஒவ்வொரு தடவை ஓடி வரக்கூடிய நிலையிலையும் இந்த சமாதி வந்து வ வளர்ந்துக்கிட்டே போகும். கட்டடம் அந்த உயரம் கட்டடம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆகவே உடம்பு வயிறு வயிறு பகுதி உயர்ந்து நெஞ்சு நெஞ்சு பகுதி மறைஞ்சி தலை மூடக்கூடிய அளவில் பார்த்தா கிட்டத்தட்ட நெருங்கி வந்துடுவார். துடிச்சுக்கிட்டே வருவார். வந்து உள்ளே நுழைவார், கட்ட சமாதியை மூடிடுவாங்க. அது வந்து பார்த்துட்டு கத்துவார், சாமி உன்னை பார்க்க இங்கெல்லாம் வந்து இருந்தால் பார்க்க முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு அவர் அந்த சமாதியில் மோதிக்கிட்டு டெல்லி கணேஷ் அழுகிற காட்சி இருக்க, அதை என்னைக்கு மறக்க முடியாது. அந்த அளவுக்கு உணர்ச்சி பூர்வமாக அதை நடித்தார். அப்போ தான் ராகவேந்திரர் தோன்றி, நான் எங்கேயும் போகலை, உங்களோட தான் இருப்பேன், உங்களுக்கு வரக்கூடிய துன்பத்தையெல்லாம் நான் தீர்ப்பேன், ஆகவே நான் சமாதி அடைஞ்சிட்டேன்னு யாரும் நினைக்காதீங்க, நான் உங்களோட ஒருவனாக வாழ்வேன் அப்படின்னு ராகவேந்தர் சொல்லிட்டு தான் படம் முடியும். அதுதான் கடைசி கடைசி காட்சி. அந்த காட்சியில் எல்லாரும் அழுதாங்க. அதுக்கு காரணம் டெல்லி கணேஷ். ஆகவே நகைச்சுவையாக இருந்தாலும் சரி, சென்டிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி அழுகிற காட்சியாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே சிறப்பாக இருந்தார். அவரை பற்றி நான் சொல்லுகிற போது எல்லாத்தையும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் வாங்கிட்டு டைலாக் சொல்கிற ஆள் இல்லை அவர். இங்கே படத்தில் வந்து கேரக்டர் ஆக்ட் பண்ணால் அது டெல்லி கணேசன் இல்லை, அது அப்பனாச்சாரியார் தான். அதுதான் டெல்லி கணேசனுடைய சிறந்த நடிப்பு, குணச்சித்திர நடிப்பு. அந்த மாதிரி பல படங்களில் நடிக்க நடித்து அவரோட பணியாற்றுகிற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஒரு டைரக்டருக்கு சிறப்பாக நடிக்கிறவங்களை பார்க்கும்போது அந்த டைரக்டருக்கு அந்த நடிகர் மேலே ஒரு பிரியம். அப்படி நான் எத்தனையோ நடிகர்களோட இயக்கியிருக்கிறேன். அப்படி இயக்கியதில் எனக்கு பிடித்த நடிகர்களில் டெல்லி கணேசன் அவர்கள் ஒருவர் என்பதை ஒரு இயக்குநராக இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஆகவே பேசுறதுக்கு நேரம் இல்லை, அவரை பற்றி பேச நிறைய பேசிகிட்டே போகலாம். அந்த மாதிரி உரத்த பாரதிக்காக பாடுபட்ட அவருக்கு உரத்த சந்தனை மூலமாக நம்ம குடும்பத்தின் சார்பில் அவருடைய குடும்பத்துக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் நம்முடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வோம். உள்ளத்தால் பொய்யன் உலகத்தாருடைய உள்ளத்திலும் இருப்பான் என்று வள்ளுவன் சொன்னான். உள்ளத்தால் பொய்யாத ஒழியன் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உணர்ந்திருப்பான். உள்ளத்தில் பொய் இல்லாமல் வாழ்ந்தா உலகத்தாருடைய உள்ளத்திலே எல்லாம் அந்த மனிதன் இருப்பான். ஆகவே டெல்லி கணேசன் நம் உலகத்தாருடைய உள்ளத்திலே எல்லாம் இருக்கிற உண்மையான மனிதன் என்று அவர் என்னுடைய அனுதாபங்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
புனரபி ஜனனம் புனரபி மரணம் புனரபி ஜனனி ஜடரே சயனம் இக சம்ஹார பகதோஸ்தார இக சம்ஹார பகதோஸ்தார கிருபயா பாரே பாகி முராரே. டெல்லி கணேஷ் சார் அவர்கள், இந்த அரங்கம் என்னால் மறக்கவே முடியாது. எங்களது சுத்துலய வித்யாலயோடு முப்பது வருடங்களாக இணைந்தவர் என்றாலும் எத்தனையோ நாட்டிய விழாக்கள், அரங்கேற்றம், ஆண்டு விழா சொல்ல வேண்டியா பார்வதி டேட்டை மட்டும் சொல்லும், எளிமையாக பழகக்கூடியவர். ஆனால் இந்த அரங்கம் இந்த பத்து வருஷமாக பாரதி உலா நடக்கிறது அப்படின்னா இந்த பத்து வருடங்களும் ஒரு வருடம் கூட தவறாமல் நான் இந்த அரங்கத்தில் இருந்திருக்கிறேன், அவரும் இருந்திருக்கிறார். அதுதான் நான் இறைவணக்கம் பாடுற போத நல்லா இப்படி தலையாட்டி கை தட்டிண்டு ஆஹா அவர் இப்போ இல்லையே அப்படின்னு நினைக்கிற போது ரொம்ப அவர் மட்டும் கண்டிப்பாக நீங்கள் அந்த வீடியோவில் பாருங்க, என்ன நான் பாட்டு இறைவணக்கம் பாடினாலும் அப்படி ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு ஆத்மார்த்தமான ஒரு மனிதர்.
சரிங்களா?
பட்டுக்கோட்டை பிரபா சொன்ன அந்த ஒரு தகவல் தான் படம் எடுத்த போது எனக்கு, பார்வதி நீ தான் இந்த முதன் முறையாக தொலைக்காட்சியில் அப்படின்னு இந்த படத்தை ஏதாவது போட முடியும் சார், என்ன சார் நீங்களே ஒரு பெரிய திரைத்துறையில் ஜாம்பவான், எங்கிட்ட போய் கேட்குறீங்களே அப்படின்னு. இல்லைம்மா உனக்கு தான் இந்த தேனாண்ட பிலிம்ஸ் அவான்லாம் தெரியுமே, அவள் தானே இந்த சன் டிவியில் போடுறா அப்படின்னு அந்த வார்த்தையை அவர் கூறியவர். அது மாதிரி பல விஷயங்களில் இணைஞ்சவர். நம்மளது உரத்த சிந்தனையோடு நிறைய, அதான் அந்த ஹியூமர் எல்லாருக்குமே மனுஷன் எல்லாருக்கும் அது வேணும் வாழ்க்கையில். எல்லாருமே சீரியஸாக பேசிகிட்டு இருந்தா அதனால தான் இந்த கலை கூட எல்லாரும் சொல்லுவாங்க. முத முதல்ல எடுத்தோடனே ஒரு பாட்டு டான்ஸ் போட்டால் எல்லாருக்கும் அந்த நிகழ்ச்சி வரைக்கும் ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாள்.
சாப்பிட்டு நீங்கள் வந்து வர இருக்க சொல்லுங்கள், சாப்பிட்டு போயிட போகிறாங்க, நீங்கள் வர சொல்லு எல்லாரும்.
அது மாதிரி டெல்லி கணேஷ் சார் அவர்கள் இப்போ கூட அதான் எல்லாரும் சொன்ன அந்த வார்த்தை தான், பஞ்சாபகேசன் சார் சொன்ன வார்த்தை தான், நம்பவே முடியல. இறந்து போய் அன்றைக்கி என்னுடைய சின்ன மாமியார் இறந்து போய் பத்தாவது நாள் எங்களால் வெளியில் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் ராம்கிட்ட நான் உடனே அதை பதிவு பண்ணினே சொன்னேன். ஆக ஒரு நல்ல இன்னும் இருந்திருக்கலாம் அந்த ஆதங்கம் நமக்கு இருக்கும். அப்போ அவள் குடும்பத்தாருக்கு அந்த மாமி வந்து அவ்வளோ நல்ல பழக்கம். கடைசி ஒரே ஒரு வார்த்தை, எண்பதாவது அவருடைய இந்த சதாபிஷேகத்தில் தான் எல்லாருமே அதை பார்த்து ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த பதிவுகள் தான் இப்போ நிறைய அவங்க நடிகை ரேணுகாவோ இல்லை ஒய்ஜி மகேந்திரம் சாரோ எல்லாருமே நம்ம பட்டுக்கோட்டை சார் எல்லாரும் முரசிந்தனை சார்பாக அத்தனை பேரும் போயிருந்தோம். ஆனால் அதில் ஒரு அது அது நல்லா எனக்கு நினைவு இருக்க, ஒரு பத்து நாளோ பதினஞ்சு நாளோ கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தார்.
இந்த இதை வந்து ஏதோ ஒரு புக்கில் போட போகிறதாக சதாபிஷேகம் அவர் பட்டுக்கோட்டையாருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு புக்கு, ஏன் சார் இப்போ இது கேட்குறேன்னு, நீ வந்து என்னை பற்றி ஏதாவது ஃபேஸ்புக்கில் பதிவோ இல்லாட்டா ஃபோட்டோஸோ இருந்தால் எனக்கு இமீடியட்டாக அனுப்புன்னு சொன்னார். ராம் பாலா எல்லோரும் அனுப்பிச்சுட்டு இருக்கா அனுப்புன்னு சொன்னார். எதுக்கு சார்னே, அது ஏதோ ஒரு புக்கு எழுதுறேன், அதில் வந்து நான் கொண்டு வர போகிறேன், இதையும் கொண்டு வந்துடலாமே அப்படின்னு நினச்சிட்டு தான் உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை கேட்டேன் அப்படின்னு அந்த ஒரு தகவலை சொன்னார். அப்புறம் அவாத்து அந்த சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு நான் சொன்னேன். அவள் ரிலேட்டிவ்ஸ் தான் யாரோ அதுக்கு ஏற்பாடு, நான் வந்து உனக்கு சொல்லு, என் பேரனுக்கு பூணல் போட போகிறோம் அடுத்த வருஷம் அப்படின்னு. ஸோ இந்த பதிவுகள்லாம் ரொம்ப எளிமையாக, அதனால் அவ்வளோ அழகாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். அதனால் அவருடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். ஓம் சாந்தி.